Om Sairam, Jai Sairam. பாபாவுடைய மூல மந்திரம் அது ஒரு மிகப்பெரிய விந்தை. என்னடா மூல மந்திரம் எல்லாருக்கும் தெரியும், புதுசாக சொல்ல வந்துட்டீங்க அப்படின்னு நினைக்கலாம். புதுசாக பாபாவுடைய இணைஞ்சிருக்கிற பிள்ளைங்களுக்கு, புதுசாக வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு தான் இந்த மந்திரத்தை சொல்கிறேன். பழசாக தெரிஞ்சவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மூல மந்திரம் வந்து முக்கியமான மந்திரம். பாபாவுடைய அந்த மிகப்பெரிய கோட்டை, அந்த சாம்ராஜ்யம், அதுக்குள்ளே நுழையிறதுக்கு இது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். பாபா வந்து ஒருத்தரை பிடிக்குது அப்படின்னா, ஒரு ஆளை பிடிக்குது, ஒரு சிஷ்யனை பிடிக்குது அப்படின்னா அவரே தேடி வருவார். அவரே தேடி வந்து அவனை சிட்டுக்குருவியோட காலில் நூல் பிடிச்சி கட்டி இழுத்த மாதிரி இழுத்துப்பார். அவரே அந்த சிஷ்யனை ஆட்கொள்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. இது நிதர்சனம். இது எனக்கு மட்டுமல்ல, அடியனுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சாய் பக்தர்களுக்கும் அதுதான். அவர் எப்படி வந்தாருன்னே யாருக்கும் தெரியாது. ஒரு பேப்பரில் வந்திருப்பார், அல்லது வந்து ஒரு பாடலில் வந்திருப்பார், ஒரு பூச்சி மூலமாக, பூனை மூலமாக, ஒரு பைரவர் மூலமாக வந்திருப்பார். அந்த என்ட்ரி வந்த பிறகு பாபாவுடைய பிள்ளைங்க சொல்லக்கூடிய முதல் மந்திரம், மூல மந்திரம், முக்கியமான மந்திரம் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னாங்கன்னா பாபா பிரத்யட்சமாக அவருக்கு வருவாங்க. அந்த பிள்ளைக்கு வந்து அவர் மனசில், ஒரு இதயத்தில் இடம்பெறக்கூடிய நல்ல வாய்ப்பை இந்த பிள்ளைங்க பெறுவாங்க. சிம்மாசனம் போட்டு உட்காந்துப்பார் அவர். அதுக்கு பிறகு நம்மளை அப்படியே பெனட்ரேட் பண்ணிவிடுவார். நம்மளை பெனட்ரேட் பண்ணி நம்ம வேற அவர் வேற இல்லை, எல்லாம் களிமண்ணு கூட கலந்த நீர் மாதிரி, அவங்க வேற நம்ம வேற இல்லை அப்படின்னு நம்மளை வந்து அப்படியே நம்மளை ஒன்றாக்கிடுவார். அவர் உட்காந்துப்பார். நம்ம வாழ்க்கையை அவரே நடத்துவார். நம்ம வாழ்க்கைங்கிற வண்டியை அவரே ஓட்டுவார். நம்ம உட்காந்துட்டு வர வேண்டியதுதான், ஜாலியாக உட்காந்துட்டு வர வேண்டியதுதான் நம்ம வேலை. அதனால் பாபாவுடைய முதல் மந்திரம், மூல மந்திரம், ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு மந்திரம் இருக்கும். அந்த மூல மந்திரத்தை நம்ம உச்சாடனம் பண்ணோம்னாக்கா அந்த தெய்வம் நமக்கு வசமாகும். அந்த தெய்வம் நமக்கு வசதியை ஏற்படுத்தி தரும், எல்லாத்தையும் ஏற்படுத்தி தரும், நிம்மதியை கொடுக்கும், நிறைவான நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி தெய்வம் நம்ம தெய்வம். எந்த தெய்வம் கைவிட்டாலும் சாய் தெய்வம் கைவிடாது அப்படின்னு நம்ம அடிக்கடி பாடுறோம்.
அதனால் நம்ம பாபாவுடைய மூல மந்திரம் ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே போதும். அல்லது எழுதுனா போதும், பாடினா போதும். இதை எப்போ வேணாலும் சொல்லலாம். நம்ம வந்து குளிச்சுட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு அங்கே சொல்லலாம், நடந்துக்கிட்டே சொல்லலாம், ஓடிக்கிட்டே சொல்லலாம், வேலை பண்ணிக்கிட்டே சொல்லலாம். என்ன எதை வேணால் சொல்லிக்கிட்டு மனசில் உள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எப்பெல்லாம் சொல்கிறோமோ அப்பெல்லாம் அவர் பக்கத்தில் நிற்பார். நாம் வந்து ஓரடி அவரை பார்த்து போனோம்னா அவர் நம்மளை பார்த்து நூறு அடி வருவார். நம்ம ஒரு ஸ்லோகம் நமக்கு சொன்னோம் நம்ம சொன்னோம்னா அவர் பத்து தடவை நமக்கு வந்து நல்லது செய்வார். அதை நம்ம தெரிஞ்சுட்டா போதும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. இவ்வளோதான் சிம்பிள் மந்திரம், சூப்பரான மந்திரம். சரியா? இதை சொன்னோம்னா நம்ம அந்த துவாரகா மயிலே உட்காந்துக்கிற மாதிரி நமக்கு அந்த காட்சி நமக்கு கிடைக்கும், அந்த அமைதி கிடைக்கும், அற்புதம் நடக்கும். சொல்லுவோம், கண்டிப்பாக சொல்லுவோம். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. மூலமந்திரம் ஓம் சாய்ராம். அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.
Yeah.